உங்கள் திருநாவுக்கரசர் என்ற தலைப்பில் டெய்லி ஷார்ட்ஸ் வீடியோவை டெய்லி வெளியிட்டு இருக்கேன். காணொலி பிடிச்சிருந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் தினசரி லைவில் வந்து அண்ணனை ராசி பலன்களை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன், சில கோயில்களை பற்றி சொல்லிட்டு இருக்கிறேன் லைவ் வீடியோவில் தினசரி. ஆனால் லைவ் கரெக்டாக 8 மணிக்கு எப்படியா இருந்தாலும் வந்துடுவேன். அந்த டைமில் லைவில் வந்து ஒரு சும்மா ஒரு ரொம்ப நேரம் பேச மாட்டேன். சும்மா 5 செகண்டு 10 செகண்டுக்குள்ளார உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் குறிப்பிட்ட நாளைக்குள்ளார அதை தினசரி செயல்படுத்திடுவேன். அது எதுக்காக லைவ்னா, நானும் இருக்கேன் நீங்களும் பார்க்குறங்கிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. உனக்கு இருக்கும் வரை எல்லாமே இறைவன் செயல் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ வந்து ரொம்ப போர் அடிக்காமல் மகர ராசிக்கு இந்த மாதம் மார்ச் மாதம் எப்படி இருக்கும்? மகர ராசி மற்ற எல்லா ராசிக்கும் இப்போ சொல்லியிருக்கேன். என்னுடைய லைவ் வீடியோவை காணொலியாக பதிவு பண்ணியிருக்கேன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பார்க்க முடியும். உங்களுக்கு உங்கள் உறவினர்கள், உங்கள் வீட்டில் எல்லா ராசிக்கும் அதில் இருக்குது. மார்ச் மாதம் எப்படி இருக்கும்? மகர ராசி உத்திரடா நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் நட்சத்திரம் அவிட்டம் 1, 2ஆம் பாதங்கள். சனியின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் உங்கள் உழைப்பால் வளர்ந்து மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்கக்கூடிய நபராக இருப்பீர்கள். உங்களுக்கு வரும் 2025 ஆண்டு, இந்த 2025 ஆண்டில் ராசி அதிபதி சனி பகவான் ஆண்டு தொடக்கத்தில் 2இல் சஞ்சரிப்பது 7 சனியில் பாதசனி என்பதால் சின்ன சின்ன நெருக்கடி சந்தித்தாலும் இந்த 2-3 மாதம் 2 மாதம் சந்திச்சுட்டு இருந்த பாதசனியாக இருந்தாலும் 29/3/2025 திருக்கணித சித்தாந்தப்படி சனி பகவான் முயற்சி சரமாக மூன்றாம் வீட்டுக்கு மாறுதலாகி மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்க இருப்பதால் இது நாள் வரை உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் பகலவனை கண்ட போல படிப்படியாக குறையும். எப்படி சூரியன் உதிக்கிறப்ப பனியெல்லாம் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதோ அதேமாரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்கிறது இந்த மாதம் மார்ச் மாதம் முடிஞ்சவுடனே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பணவரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து வருவது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக இனிமேல் தான் தீரும். மனைவி பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி தரக்கூடிய அதிர்ஷ்டமான நேரமாகும். இது வந்து ஆண்களுக்கு, பெண்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தை உள்ள பிரச்சனைலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். பண பிரச்சனை தீரும். ஆளுக்கு ஆள் குழுவெல்லாம் கடன் வாங்கி வச்சுருப்பீங்க, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தீர்த்து கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வீங்க அப்படின்னு இந்த மார்ச்சுக்கு அப்புறம் நல்லாயிருக்கு.
சாமி என்னமோ புரியல. பப்ளிக் எக்ஸாம் கண்டிப்பாக பப்ளிக் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு வந்து கண்டிப்பாக அதுக்கு சொல்லணும். என்னோட நாளையிலேருந்து பப்ளிக் எக்ஸாம் சம்மந்தமாக உள்ள மந்திரங்களை, கல்வி சம்மந்தமாக உள்ள மந்திரங்களை எடுத்து தினசரி பசங்களுக்கு, மாணவர்கள் மாணவிகளுக்காக எம்பெருமானை வேண்டிக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு, உங்களுக்காகவும் இந்த காணொளி காண்கின்ற அனைத்து குழந்தைகளுக்காகவும் கண்டிப்பாக அதை செய்யணும். நாளைக்கு பண்ணிடுவேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொஞ்சம் ப்ரோக்ராம் இருக்குது. மத்தியானத்தில் ஈவினிங்கில் எம்பெருமான இது எல்லாம் வல்ல இறைவனர்களோட உங்களுக்கு சிறப்பாக பண்ணி கொடுத்துடணும். இந்த காணொலியை பார்க்குற குழந்தைகள், மாணவர்கள், மாணவிகள், எக்ஸாம் எழுதுகிறவங்களாம் நல்லா பண்ணணும் அப்படின்னு கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருவோம். சிறப்பாக அப்பப்போ ஞாபகம் இருக்குது. இருந்தாலும் இந்த மெசேஜ் பதிவு பண்ணவருக்கு நன்றி. ஏன்னா நாளைக்கு ஒரு ரெண்டையோட ராசி பலன் இந்த மாதம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் கல்வி சம்பந்தமாகவும், ஏன்னா பிள்ளைங்கள்லாம் படிக்கணும். படிச்சுட்டு அந்த எதுக்காக நம்ம வந்து அதை தனியாக காணொலி சொல்கிறேன். மகராசி அன்புல அப்புறம் கோச்சிக்குவாங்க. மகராசியில் பாதியில் இது ஒரு நடுவில் குறுக்க வந்துட்டு கோச்சிக்காதீங்க. தொழில் வியாபாரத்தை சந்த சூழலில் உங்களுக்கு சாதகமாக இருப்பார். நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய யோகமும் தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படும். தொழில் ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்த மறைமுக எதிரிகள்லாம் வந்து காணப்படுவாங்க. திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணைவதால் உங்களுக்கு உள்ள வேலை பளு சற்று குறையும். கொஞ்சம் திறமையான ஆள்லாம் உங்களோட வந்து இணையிறப்ப நான் ராசி நட்சத்திரம் சொன்னால் பலன் சொல்லுவீங்களா? வாட்ஸ்அப்பில் சொல்லுவோம், சொல்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்கிறதுனால நாளைக்கு கொஞ்சம் டைம் இருக்கப்போ உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். மேசராசிக்கு ஏற்கனவே சொல்லிட்டேனப்பா. மேசராசி என்னோடய காணொலியில் போய் பாருங்கள். மேசராசி சொல்லியிருக்கேன், அந்த காணொலியை பாருங்கள். மார்ச் மாதம் எப்படி இருக்கும் பொது பலன் சொல்லியிருக்கேன். மேசராசி உள்ளவங்க அதை பாருங்கள். எல்லா ராசியும் சொல்லிடுறேன். இன்றைக்கி இப்போ உள்ள பாக்கி இன்னும் 3 தான் இருக்குது, அதை சொல்லி முடிச்சுருவேன். நல்லா இருக்கு. இது மகராசியை பொறுத்தவரை குரு பகவான் வந்து 15/5/2025 பஞ்சமஸ்தானமான 5ஆம் வீட்டு சஞ்சாரம் செய்யறப்ப சிறப்பான அமைப்பென்றால் ஆண்டு தொடக்கத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் கூடும். அதுக்கப்புறம் வந்து 6ஆம் இடத்துல 5ஆம் மாதத்துக்கு அப்புறம் மாறுறாரு. மகராசி பிறந்தவர்களுக்கு குரு பகவான் 3இல் 12க்கு அதிபதியாக 6இல் மறைவது விபரீத ராஜயோகம் என்ற காரணத்திலும் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்க. எதையும் எதிர்கொள்ளக்கூடிய பலம் உண்டாகும். குறிப்பாக குரு மாற்றத்துக்கு பிறகு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் சற்று சந்தித்து செயல்பட்டால் வளமான பலன்களை பெற முடியும்.
சர்ப்ப கிரக சாயா கிரக என வர்ணிக்கப்படக்கூடிய ராகு உங்கள் ராசிக்கு 3ஆம் கேது 9ஆம் இடத்தில் தொடக்கத்தில் 18/5/2027 சஞ்சரிப்பது உங்கள் பலத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பாகும். இதன் காரணமாக ஆண்டு தொடக்கத்தில் நிறைய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அந்த 5 இந்த ஒரு 3 மாதம் கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குங்க. 5ஆவது மாதத்துக்கு அப்புறம் ராகு 2லும் கேது 8லும் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் சில நேரங்களில் உணர்ச்சி வசப்படாமல் பேச்சில் பொறுமையோடு இருப்பது வரும் 2025ஆம் ஆண்டில் சனி பகவான் உல்லாசிக்கு 3ஆம் இருப்பது ஏப்ரல் மாதம் நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வாயை மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக விட்டு செயல்படுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு விடாதீங்க. மார்ச் மாதத்தை பொறுத்தவரை இது ஒரு உதாரணம் பொது பலன் சொன்னால், மார்ச் மாதம் வந்து உங்கள் ராசிக்கு 5இல் குரு, 6இல் செவ்வாய், மாத பிற்பதியில் 3இல் சூரியன் சஞ்சரிப்பதால் உங்கள் செயல்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். இந்த மாதம் பணவரவு சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்களுக்கு முயற்சிகளை தற்போது மேற்கொண்டால் அனுகூல பலன்கள் உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவிடையே வீண் வாக்குகளை தவிர்த்தால் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். அங்கே சொல்லி இங்கே சொல்லி கடைசி இதுதான் வருது. என்னன்னா, அதிகமாக பேசுகிறத குறைச்சிங்க, தேவைன்னா மட்டும் பேசுங்க, நல்லா சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். உங்களுக்கு வந்து விநாயகர் வழிபாடு சிறப்பு. திங்கக்கிழமை சதுர்த்தி வருது. கோயிலில் உங்கள் பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலில் மகராசி அன்பர்கள் தினசரி கணபதியை காலையில் வழிபடுவது நல்லது. அதுக்குள்ளே ஓ ஸ்ரீ கிரீங் கிளீங் கௌம்ப கண்கணபதியை வர வர சர்வ ஜென்ம வசமான சுவாகா, இது மந்திரத்தை சொன்னால் உங்களுக்கே கணபதி வந்துடுவார். இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச எவ்வளோ மந்திரம், நிறையா மந்திரம் இருக்குது கணபதி பொறுத்த வரும். அதை வந்து சொல்லுவோம். ஓ சுக்லாம் பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சர்ப்பஞ்ச பிரசன்னம் சர்வைக்கா பிரசாந்தே. நான் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிறதுனால சில இது மந்திரத்தில் முழுங்கிடுவேன். அதனால் வந்து உங்களுக்கு நல்லா படிச்சுட்டு நல்லா தெளிவாக சொல்லுங்கள். கணபதி மந்திரம் அவசியம் சொல்லுங்கள். வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மகராசி அன்பர்களே அருமையாக இருக்கும். சந்திராசிரமம் வந்து உங்களுக்கு 12ஆம் தேதி வருது. 12ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரை இருக்குது. அதனால் அன்றைய தினம் வந்து கொஞ்சம் அதிகமாக பேசாமல் கடவுளை தியானித்து சிறப்பாக செயல்பட்டால் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக அந்த அடுத்தது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து மகர ராசி சொல்லி முடிச்சிருக்கேன். இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் மீன ராசி சொல்லிடுவேன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு ஒவ்வொரு ராசியாக வந்து பதிவு பண்ணிட்டு சொல்லிடுறேன். இன்னும் ஒரு ஒரு ஆன்லைனில் இருங்க, ஒரு 1/4 மணி நேரத்தில் வந்துடுவேன். ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஒவ்வொரு வீடியோவாக பதிவு பண்ணிட்டு அடுத்தது கும்பம் மீனம் இதை சொல்லிட்டு முடிஞ்சு அடுத்தது பார்த்துக்குவோம். நன்றி. உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லா வல்ல இறைவா, மகர ராசி அன்பர்கள் மற்ற அனைத்து ராசி நண்பர்களும் காணொலியை காண்கின்ற அனைவரும் எல்லா வளமும் நலமும் பெற்றிட ஆரோக்கியமாக இருந்திட. எதுக்காக மெயினாக ஆரோக்கியங்கிறது ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியம் இருந்தால் தான் எதாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அனுபவிக்க முடியும். ஆரோக்கியம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் ஆரோக்கியத்துக்கு முதல் முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்தது பொருளாதாரம். ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால் பொருளாதாரம் உங்களை தேடி வரும் கண்டிப்பாக. அதில் எந்த மாற்றமும் இல்லை. இறைவன் உங்களிடையே இருக்கிறார். என்னிடத்து எல்லா இடத்துலையும் இருக்கிறார், என்னிடத்திலும் இருக்கிறார். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். எல்லா வல்ல இறைவனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த காணொலி காண்கிற அனைவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எதுக்காகனா என்னோடய காணொலி ஒவ்வொரு மெசேஜும் கிடைக்கிறது வந்து என் மூலமாக சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.